எங்கே போன இவ்வளோ நேரம்?
பூ வாங்க போனேன்ப்பா. நான் என்ன சின்ன குழந்தையா தொலைஞ்சு போகிறதுக்கு? நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க?
சின்ன குழந்தைய மட்டும் இல்லை, வயசு பொண்ணையும் தெரியாத இடத்துக்கு அனுப்பணும்னா யோசிக்கணும். உங்கள் அம்மாவுக்கு தான் அந்த அறிவு இல்லை, உனக்குமா இல்லை?
அப்பா ப்ளீஸ் அம்மாவை இழுக்காதீங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நான் தான் போகணுன்னு அடம் பிடிச்சேன்.
நல்ல பதிலுக்கு பதில் வாய் பேச கற்றுட்டு இருக்க. ஒரே பொண்ணாச்சேன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பாக போச்சு. இங்கே என்னடான்னா அம்மாவும் பொண்ணும் லேட் ஆக்குறீங்க. ஆனால் உங்கள் பெரியம்மா நான் தான் ஏதோ உங்கள் ரெண்டு பேரையும் பிளான் பண்ணி லேட்டாக கூட்டு வந்தேன், நீ என்ன கோச்சுக்குவாங்க? இதெல்லாம் எனக்கு தேவையா? ச்சே.
பெரியம்மாலாம் உங்ககிட்ட நல்ல முறையில் தான் பழகுறாங்க. நீங்கள் தான் அவங்கக்கிட்ட சரியாக நடந்துக்கிறது கிடையாது. ஏதோ நீங்கள் வானத்துலேருந்து இறங்கி வந்த தேவதூதன் மாதிரியும் அவங்க ஏதோ தீண்டத்தகாதவங்க மாதிரியும் நீங்கள் நடந்துக்கிறீங்க. அம்மா தாயே, நானே அவர் கையில் காலில் விழுந்து சிரமப்பட்டு இங்கே இழுத்துட்டு வந்திருக்கேன். நீ ஏதாவது சொல்லி அவரை மூடவுட்டாக்கிறாதம்மா. நீ வேற comedy பண்ணாதம்மா. விக்ரம் கல்யாணத்துக்கு அவர் வராமல் இருப்பாரா? இல்லை அவன் தான் வராமல் இருக்க விட்டுருவானா? அவர் சும்மா உன்னை சீண்டி பார்க்குறாருமா. சும்மா அம்மாவை முறைக்காதீங்கப்பா. இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறவங்கெல்லாம் கையில் காலில் எப்படி அள்ளி போட்டு வந்திருக்காங்க நகையை. நீங்கள் ஒரு செயின் போட்டுக்க சொன்னால் போட்டுக்கிறீங்களா? அம்மாவை ஏன்ப்பா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? உங்களுக்கும் உங்கள் மாமனாருக்கும் பிரச்சனைனா அது உங்களோட. நடுவில் அம்மாவையும் பெரியம்மாவையும் கொண்டு வராதீங்க.
25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை அது. அதில் இருக்கிற நியாயம்லாம் இப்போ உனக்கு சொன்னால் புரியாது.
பெரிய கணக்கு வாத்தியாராக இருக்கீங்க, இப்படி புரியாதுன்னு சொன்னால் எப்படி? பெத்த பொண்ணுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுமா இல்லையா?
விட்டா உன் பொண்ணை பேச வச்சு விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருப்ப. ஒழுங்கா கிளம்புற வழியை பாருங்க. விலை உயர்ந்த நகை, பணம் எல்லாத்தையும் ஒரு பீரோலில் வச்சு பூட்டு. கீழே கார் வந்திருக்கோம், நான் கீழே போய் வெயிட் பண்ணுறேன். ரெண்டு பேரும் கிளம்பி வேகமாக கீழே வாங்க.
ஏண்டி நீயும் அவருக்கு வாய்க்கு வாய் பேசிக்கிட்டே இருக்க? நீ சும்மா இருமா, அவர்கிட்டலாம் இப்படி பேசினாதான் புரியும். சரி, நீ போய் கிளம்பு வேமா. சரண்யா அங்கே என்ன பண்ற?
சரண்யா அந்த பேர் தானே அவங்க அம்மா சொன்னாங்க. சட்டுன்னு வந்து ஒரு கலவரமே பண்ணிட்டு போயிட்டா. ஒருவேளை மது சொன்ன அந்த மேஜிக் இதுதானோ? இருக்கலாம். ஏன்னா அந்த அரசியல்வாதியை ஃபோட்டோ எடுக்கணுன்றதுக்காக தானே நான் இந்த ரூமே எடுத்தேன். அந்த ஆர்டர் மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் இந்த ரூமுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே. அப்போ மது சொன்ன மேஜிக் அதுதான். சரி, வந்த வேலையை போய் பார்ப்போம். கேமரா பேக் இங்கே தானே எங்கேயோ வச்சோம். இந்தா இருக்கு.
எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒருக்க செக் பண்ணிக்குவோம். எல்லாம் கரெக்டாக இருக்குது, போய் வேலையை பார்ப்போம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு? அம்மாவும் மகளும் அப்படி என்னதான் பண்ணுவாங்களோ?
கேபு வர இன்னும் 10 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் இங்கே பொழுத கழிப்போம்.
அப்பா போகலாமா? நாங்கள் வந்தாச்சு.
ரெண்டு பேரும் கிளம்பி வர எவ்வளோ நேரம்? கார் வந்து 10 நிமிஷம் ஆச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் இப்படியே திட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் 5 மினிட்ஸ் ஆயிரும். பரவாயில்லையா?
உங்ககிட்ட பேச முடியுமா? வாங்க போலாம்.
இது அவ தானே? இனிமேல் பார்க்கவே முடியாதுன்னு நினச்சோம். கொஞ்ச நேரத்துலேயே திரும்பியும் பார்த்துட்டோம்.